விஜய்லாம் உள்ளே வந்தார்னா திமுக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எலெக்ஷனில் வராதுன்றதை நம்ம முடிவு பண்ணிடலாம். எடப்பாடி பழனிசாமியாலும் அண்ணாமலையும் பேசாத பேச்சா ரெண்டு பேரும் இந்த கட்சி தலைவர்களையும் சேர்த்து திட்டினாங்க இல்லையா, அவங்களும் சேர்ந்துட்டாங்க இல்லையா.
ம்.
சும்மா பெரியார் கூட இருந்தாருன்ற காரணத்துக்காக வந்து இந்த மாதிரி பேர் வைக்கிறதோ அல்லது அந்த நாயுடு சமூகத்தினுடைய ஓட்டை வந்து வாங்கணுன்றதுக்காக வைக்கிறதெல்லாம் ரொம்ப மோசமானது. தமிழ்நாட்டில் வந்து ஆட்சி செஞ்சுக்கிட்டு தமிழ்நாட்டை வந்து நீங்கள் ஆண்டுக்கிட்டு இங்கே தமிழர் அல்லாதவங்க வந்து நம்ம ஆட்சி செய்வதனால தான் இவ்வளோ பெரிய சிக்கல்லாம் வருது. யார் இந்த ஜிடி நாயுடு அப்படின்னா தமிழ்நாட்டுக்கு இவர் பண்ணிட்டார், இவருடைய உழைப்பு என்ன பட்டியலிட சொல்லுங்க பார்க்கலாம். அவ்வளோதான். பெரியார் பேர், அண்ணா பேர், ஐயா கருணாநிதி பேர். அப்போ உங்கள் அப்பா பேரை தான் நீங்கள் ஆல்ரெடி எல்லாத்துக்கும் வச்சுட்டு வரீங்க. அப்போ தமிழ்நாடுன்றது வந்து ஒரு கருணாநிதி அவர்கள் நாடா, இல்லை வந்து தமிழ்நாடுன்ற மாநிலம் வந்து யாருக்கானது அப்படின்னு பல கேள்வி இருக்கு இல்லையா. உங்களால் இந்த திமுக அரசால் தைரியம் இருந்தால், துணிவு இருந்தால் ஆணவ கொலை தடுப்பதற்கு சிறப்பு சட்டம் கொண்டு வர முடியுமா? முடியாது.
மற்ற சமூக ஓட்டை தக்க வைத்துக்காக திமுக வந்து பட்டியலின மக்களை வஞ்சிக்கிறதா?
பட்டியலின மக்களை திமுக எந்த காலத்தில் வாழ வச்சிருக்கு இப்போ வஞ்சிக்கிறதுக்கு?
ம்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
உங்கள் ஜெயச்சந்திரன் இப்பொழுது மிக பிரம்மாண்டமாக கீழ்கட்டளையில்.
Ariza Shirts and Trousers.
Sir வணக்கம்.
வணக்கம்.
தமிழக அரசு ஒரு அரசாணை வெளியிட்டிருக்கு. அதில் கிராம குடியிருப்பு தெருக்கள், சாலைகள், நீர்நிலைகள், கிராமங்களின் பெயர்களை வந்து சாதி பெயர்கள் இருக்கும் கூட சொல்லிட்டு அரசாணை வெளியிட்டிருக்காங்க. கோயம்புத்தூரில் ஒரு மேம்பாலம் திறந்திருக்காங்க. அந்த மேம்பாலத்துக்கு ஜிடி நாயுடு என்ற பெயர் வச்சிருக்காங்க. இதை பற்றி edapadi palanisamy கேள்வி எழுப்பியிருக்காரு. இதுக்கு மட்டும் எப்படி நீங்கள் பெயர் வச்சீங்க ஜிடி நாயுடுன்னு சொல்லிட்டு?
இல்லை, திராவிட மாடல் அப்படின்றதே பார்த்தீங்கன்னா நான் தொடர்ந்து சொல்லக்கூடியது இது தமிழர்களுக்கு எதிரான மாடல், குறிப்பாக வந்து ஆதி தமிழர்களுக்கு எதிரான மாடல். இதை நான் தொடர்ந்து சொல்லக்கூடியது. இப்போ சாதி பெயரை நீக்க போகிறோம் அப்படின்னா ஓகே, நல்ல விஷயம் தான். ஜாதியை ஒழிக்கிறதுக்கு எல்லாருமே சப்போர்ட் பண்ணுவாங்க தான், யாரும் அப்போஸ்லாம் பண்ண மாட்டாங்க, யாராக இருந்தாலும் சப்போர்ட் தான் பண்ணுவாங்க. ஆனால் நீங்கள் வந்து ஜாதியை ஒழிச்சிங்கன்னா என்ன ஜாதியை ஒழிச்சிங்க? பேரில் இருக்கிற ஜாதி ஒழிஞ்சிருமா? இப்போ நீங்கள் வந்து எடுக்கிறதெல்லாம் வந்து இங்கே உள்ள சாதி பேர்லாம் எடுக்கிறீங்க, வரவேற்கிறோம், ஓகே. ஆனால் ஜிடி நாயுடுன்றது நாயுடுன்றது வேறு எதனா லெட்டின் வேர்டில் வருதா இல்லை என்னன்னு சொல்லிட்டு இந்த திராவிட மாடல் தான் வந்து விளக்கணும். ஸோ இவங்க வந்து எதனால் இந்த ஜிடி நாயுடு பேர் வைக்கிறாங்க அப்படின்னா, குறிப்பாக ஜிடி நாயுடு வந்து பெரியாரோடு இருந்தவர். அவர் அவரை பார்த்தீங்கன்னா இந்த இந்தியாவின் எடிசன் சொல்லுவாங்க.
ம்.
ஆனால் எடிசன் வந்து கண்டுபிடிச்ச பொருட்கள் நம்ம எல்லாருமே பயன்படுத்துகிறோம். இந்த ஜிடி நாயுடு கண்டுபிடிச்ச பொருட்கள் எதனா யாருன்னா பயன்படுத்திருந்தா சொல்லுங்க, எனக்கு தெரியல. சும்மா பெரியார் கூட இருந்தார் என்ற காரணத்துக்காக வந்து இந்த மாதிரி பேர் வைக்கிறதோ அல்லது அந்த நாயுடு சமூகத்தினுடைய ஓட்டை வந்து வாங்கணுன்றதுக்காக வைக்கிறதெல்லாம் ரொம்ப மோசமானது. அதுவும் கோயம்புத்தூரை சுற்றியுள்ள பகுதிகளில் இந்திய சுதந்திரத்துக்காகவும் தமிழ்நாட்டிற்காகவும் போராடிய எத்தனையோ மகத்தான தலைவர்கள்லாம் இருக்காங்க. நீங்கள் அவங்க பேர்லாம் விட்டுட்டு நான் இவர் பேரை வைப்பேன் அப்படின்னா ஒரு யாரோ ஒரு நபர் வந்து போஸ்டர் ஓட்டுனாரு ஜிடி நாயுடு பேர் வச்சு முதலமைச்சருக்கு நன்றின்னு சொல்லிட்டு.
ம். ம்.
அப்போ எந்த லட்சணத்தில் திராவிட மாடல் இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. இந்த சாதி பேரை ஒழிக்கிறதே பார்த்தீங்கன்னா ஒரு ஏமாற்று வேலை தான் அது. இப்போ பேருக்கு வந்து ஜாதி பேரை ஒழிச்சிட்டு நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க? உண்மையான சாதி ரீதியான ஏற்றத்தாழ்வுகளை ஒழிக்கணும் அப்படின்னா சாதி ரீதியாக எல்லா மக்களுக்கும் தேவையான இடஒதுக்கீட்டை உறுதி செய்யணும். அதுதான் வந்து சாதி ஒழிப்புக்கான முதல் படி. இவங்க பெரியாரே பிறக்காத கர்நாடகாவில் சாதி ரீதியான கணக்கெடுப்பை வந்து சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்து தொடங்கிட்டாங்க. பெரியார் இங்கே பிறந்துட்டாரு, திராவிட மாடலு, அப்புறம் ஐந்தாம் பெரியார் நம்மை ஆட்சி செய்து கொண்டிருக்கிறாரு, நான்காம் அண்ணா நம்ம கூட இருக்கிறாரு, இதெல்லாம் இருந்துமே கூட இவங்களால வந்து சாதி ரீதியான கணக்கெடுப்பு வந்து எடுக்க முடியல. காரணம் கேட்டால் உச்சநீதிமன்றத்தையும் மத்திய அரசையும் கை காட்டுறாங்க. நம்ம என்ன சொல்ல விரும்புகிறோம்னா, நீங்கள் அதை எடுப்பதற்கான எல்லா உரிமையும் உங்கள்கிட்ட இருக்குது, ஆனால் நீங்கள் எடுக்க மாட்டீங்க. எடுத்தால் தமிழ்நாட்டில் தமிழர் யார், தமிழர் அல்லாதர் யார் சொல்லிட்டு தெரிய வந்துடும். உடனே கேட்பாங்க, அப்போ நீங்கள்லாம் வந்து என்ன தூய தமிழ் தேசியவாதி பேசுகிறீங்களா, இல்லை நீங்கள் சாதி தூய்மை பேசுகிறீங்களான்னு சொல்லிட்டு. சாதி ஒழிப்புக்காக முதலில் களத்தில் இறங்குவது தான் தமிழ் தேசியம். சாதி ஒழிப்பு தான் தமிழ் தேசியம். அதே சில பேருக்கு புரிய மாட்டுது. தமிழ்நாட்டில் வந்து ஆட்சி செஞ்சுக்கிட்டு தமிழ்நாட்டை வந்து நீங்கள் ஆண்டுக்கிட்டு இங்கே தமிழர் அல்லாதவங்க வந்து நம்ம ஆட்சி செய்வதனால தான் இவ்வளோ பெரிய சிக்கல்லாம் வருது. ஒரு தமிழர்கிட்ட வந்து இந்த மாதிரி ஆட்சியெல்லாம் இருந்தால் தமிழ்நாட்டிற்காகவும் நீங்கள் இந்திய விடுதலைக்காகவும் போராடி உங்கள் பேரை வந்து வைப்பாங்க. யார் இந்த ஜிடி நாயுடு அப்படின்னா தமிழ்நாட்டுக்கு ஒரு பண்ணிட்டார், இவருடைய உழைப்பு என்ன பட்டியலிட சொல்லுங்க பார்க்கலாம். ஜிடி நாயுடுவால் தமிழ்நாட்டுக்கு என்ன வளர்ந்துருக்கு? இன்னைக்கு திமுக கவர்மெண்ட்ல அமைச்சர்கள்லாம் இருக்காங்கல்ல, அந்த அமைச்சரெல்லாம் பாருங்க, போய் ஜாதி சங்க மாநாட்டில் போய் கலந்து பேசுவாங்க. அவ்வளோதான், நீ ரெட்டியார்னு சொன்னால் போதும் நம்ம ஓட்டு போட்டலாம்னு சொல்லிட்டு வெளிப்படையாக பேசின அமைச்சர்லாம் இருக்காங்க. நாயுடு சங்க மாநாட்டில் போய் கலந்துக்கிற அமைச்சர்கள்லாம் இருக்காங்க. ஆனால் தமிழ் சமூகத்தை சார்ந்த அமைச்சர்கள், தமிழ்நாட்டினுடைய அமைச்சர்கள் எத்தனை பேர் இடம்பெற்றிருக்காங்க? அதே போல் வந்து தமிழர்கள் எத்தனை பேர் சட்டமன்றத்தில் வந்து எம்எல்ஏக்கள் இருக்காங்கன்னு கேட்டால் அது பெரிய ஒரு கேள்விக்குறி. திராவிடம் அப்படின்றதே தமிழர்களுக்கு எதிராகவும் குறிப்பாக ஆதி தமிழர்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய ஒன்று தான். அந்த லிஸ்ட்லாம் விட்டுருக்காங்கல்ல, வாய்க்கிழியே பேசுகிறாங்கல்ல தீக்காலாம், அம்பேத்கரும் பெரியாரும் ஒரு நாணயத்தின் பக்கங்கள் சொல்லிட்டு எங்கே வந்து பட்டியல் சமூக மக்கள் இருக்காங்களோ அங்கே வந்து வாய்க்கிழியே பேசுவாங்க. அப்படி வாய்க்கிழிய கிழியே பேசுகிற நீங்கள் அம்பேத்கரும் பெரியாரும் ஒரு நாணயத்தின் ஒரு பக்கம் ரெண்டு ஒரு ரெண்டு பக்கம் அப்படின்னா நீ என்ன பண்ணணும், அந்த லிஸ்ட்டில் வந்து அம்பேத்கரோட பேர் வச்சிருக்கியா? கிடையாது. அப்போ அம்பேத்கரை வெறுமனையாக நீ வந்து ஓட்டுக்காக பயன்படுத்துறனா இதிலே உங்கள் கேஸ்ட் புத்தி என்னன்னு சொல்லிட்டு தெரிய வருது. அந்த லிஸ்ட்டில் விட்டுருக்காங்கல்ல, அதில் யாராவது ஒரு ஆதித்தமிழோட பேர் இருக்கா? தாத்தா ரெட்டைமலை சீனிவாசன் பேர் இருக்கா? இல்லை அயோத்திதாச பண்டிதரோட பேர் இருக்கா? யார் பேர் இருக்குது? அவ்வளோதான். பெரியார் பேர், அண்ணா பேர், ஐயா கருணாநிதி பேர். அப்போ உங்கள் அப்பா பேரை தான் நீ ஆல்ரெடி எல்லாத்துக்கும் வச்சுட்டு வரீங்க. அதில் போதாத குறைக்கு ஒரு லிஸ்ட்டு ஒன்று கொடுத்து இதுலேயும் எங்கள் அப்பா பேர் தானே வைக்கணும்னு சொன்னால் இது எவ்வளோ பெரிய ஒரு ஏமாற்று வேலை. அப்போ தமிழ்நாடுன்றது வந்து ஒரு கருணாநிதி அவரோட நாடா, இல்லை வந்து தமிழ்நாடுன்ற மாநிலம் வந்து யாருக்கானது அப்படின்னு பல கேள்வி இருக்கு இல்லையா? இது வந்து வெளி வேஷம் தான். இந்த ஜாதி பேரை வந்து ஒழிச்சிட்டா ஜாதி ஒழிஞ்சிடும் சொல்கிறதெல்லாம். நீங்கள் சாதி ரீதியான முன்னேற்றம் என்ன பண்ணிருக்கீங்க நீங்கள்? இப்போ நீ சாதி பேர் ஒழிக்கிறது வந்து எப்படி பார்ப்பாங்கன்னா, ஜாதி பேர்லாம் வந்து ஒழிச்சிட்டா, ஜாதி தெரு பேர்லாம் ஒழிச்சிட்டா ஜாதிலாம் ஒழிஞ்சிருமா? அப்படிலாம் ஒன்றும் ஒழியாது. நீங்கள் சாதி ரீதியாக இருக்கக்கூடிய ஏற்றத்தாழ்வுகளை கிடையாத வரைக்கும், யார் சாதி ரீதியாக பாதிக்கப்படுறாங்களோ அந்த மக்களுக்காக நிற்காத வரைக்கும் இந்த திராவிட மாடல்ன்றதெல்லாம் சும்மா உருட்டு கதை தான். ஏன்னா இப்போ வேங்க வயலில் பாருங்கள், ஒடுக்கப்பட்ட மக்கள் தான் வந்து குற்றவாளின்னு சொன்னாங்க, பாதிக்கப்பட்ட மக்கள் பட்டியல் சமூக மக்கள் தான், அந்த மக்களே குற்றவாளி சொன்னாங்க. அதுக்கு வந்து என்ன பண்ணுறாங்க, வீரமணி போன்றவர்கள் வந்து வெளியே வந்து வரைக்கை கொடுக்குறாங்க. இது வந்து ஒரு அறிவியல் ரீதியான கண்டுபிடிப்பு, இதில் நீங்கள் குறைலாம் சொல்லக்கூடாது. எப்படி எப்படி முட்டு கொடுக்குறாரு பாரு, நேராக வந்து சும்மா இருக்கிறதுல அமைதியாக இருப்பார், இந்த மாதிரி இடத்துல முட்டு கொடுத்துட்டு போயிடுவார். இப்போ சாதி ஒழிப்புனா என்ன? சாதி ரீதியாக பாதிக்கப்படுற மக்களுக்கு நீ அரணா நிற்கிறியானா கிடையாது. உங்களால் இந்த திமுக அரசால் தைரியம் இருந்தால், துணிவு இருந்தால் ஆணவ கொலை தடுப்பதற்கு சிறப்பு சட்டம் கொண்டு வர முடியுமா? முடியாது. முதலமைச்சர் என்ன சொல்றாரு, இருக்கிற சட்டமே போதுமானது, அது சூப்பராகுதுன்றாரு. அப்போ வெட்ட வெளிச்சமாக ஒன்று, நீ ஆதிக்க சாதிகளுடைய பக்கம் நிற்கிற, ரெண்டாவது சாதி ரீதியாக தான் உன் கவர்மெண்ட்டை நீ ரன் பண்ணுற. இந்த திமுக இவ்வளோ பேசுகிறாங்க, ஜாதி பேர்லாம் ஒழிக்கிறீங்கல்ல, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் திமுக தைரியம் இருந்தால், இது ஒரு சமூக நீதி கட்சி என்று சொன்னால், ஒரு பொது தொகுதியில் ஒரு பட்டியல் சமூகத்தை சார்ந்த ஒருத்தரை வேட்பாளர் நிற்க சொல்லுங்க. இதே பிரதாப் வந்து பா திமுக சரியான சமூக நீதி கட்சிப்பா, வேற லெவல் சமூக நீதி நீ தாங்க, பெரியாருடைய மறு உருவமே ஐயா ஸ்டாலின் தாங்க சொல்லிட்டு நானே பேசுறேன். பண்ண மாட்டாங்க, நூறு விழுக்காடு பண்ண மாட்டாங்க. ஏன்டான்னா இவங்களுக்குள்ளேயே அந்த புத்தி இருக்கு, இவங்களே இப்படிதான் வச்சுட்டு இருக்கணும். இப்போ ஆட்சி முடியறதுக்கு ஒரு ஆறு மாசங்குதா, கிட்டத்தட்ட ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி தான் பார்த்தீங்கன்னா, ஒரு வருஷமும் நிறையவே ஆகலை, அப்போ தான் பார்த்தீங்கன்னா பட்டியல் சமூகத்தை சார்ந்த பிற அமைச்சர்களை உயர்கல்வித்துறை அமைச்சர்களாக ஆக்குறாங்க. அது வரைக்கும் உங்களுக்கு கண்ணு தெரியலையான்னு கேட்குறேன். அப்போ இவங்க இந்த சமூகத்தில் பிறந்தா இவங்க இந்த துறைக்கு தான் பொறுப்பாக இருக்கணும்னு சொல்லிட்டு நினைக்கக்கூடிய அந்த புத்தி இருக்குதுல்ல, அதுதான் சனாதன புத்தி. உங்கள் மூளைக்குள்ளே சனாதனத்தை வச்சிருக்கீங்க, உங்கள் மூளைக்குள்ள கவர்மெண்ட்டுக்குள்ளே சாதியை வச்சிருக்கீங்க. சாதி ரீதியாக தான் அந்த கவர்மெண்ட்டே ஃபங்க்ஷன் ஆகுது. எத்தனை இடங்கள்ல இன்னைக்கு வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழே வந்து வழக்கு போய் கொடுக்க போனால் காவல் நிலையங்களில் வந்து வழக்கு பதிவு பண்ணப்படுது, பண்ணப்படல. மதுரை உள்ளிட்ட பகுதிகளில் நான் வெளிப்படையாக பேர் சொல்றேன், அமைச்சர் மூர்த்தி போன்றவர்கள் சாதி சங்கத்துங்களுக்கு ஆதரவாக இருக்காங்க. ஏன் குற்றச்சாட்டு மட்டும் கிடையாது, விசிகாவை சார்ந்த நிர்வாகிகள் கூட்டணி கட்சி தானே, அவங்களே சொல்றாங்க மூர்த்தி போன்ற நபர்கள்லாம் வந்து இங்கே ஒரு ஆதிக்க சாதிகளுக்கு சப்போர்ட்டராக, அவர் தாங்க இங்கே எல்லா பிரச்சனைக்கும் காரணம், எங்கள் கட்சியினுடைய கொடியை கூட ஏற்ற முடியலன்னு சொல்லிட்டு அவர் மேலே அலிகேஷன் நிற்கிறாங்க. அவர் யாருக்கும் கவர்மெண்ட்ல அமைச்சர், நீங்கள் வந்து அவர் மேலே ஆக்ஷன் எடுப்பீங்களா? எடுக்க முடியுமா? முடிஞ்சிட்டா வந்து நீங்கள் அடுத்த எலெக்ஷன் சந்திப்பீங்களா? சந்திக்க முடியாது. ஏன் இவ்வளோ பேசுகிறோம்? வரு இந்த மூணாம் தேதி பார்த்தீங்கன்னா மதுரையில் ஒரு ஆர்ப்பாட்டம், மதுரை மேலூரில் என்னன்னா ஒரு முக்குலத்தோர் சமூகத்தை சார்ந்த ஒருத்தர் படுகொலை செய்யப்பட்டார். அதுக்காக அந்த அமைப்புகள்லாம் சேர்ந்து ஆர்ப்பாட்டம் பண்ணுறாங்க. சரி நீங்கள் பண்ணுங்க, ஏன்னா அவங்க ஒருத்தர் பாதிக்கப்பட்டிருக்காங்க, இறந்துருக்காங்க, பண்ணுங்க. ஆனால் என்னவா பேசுகிறாங்க அப்படின்னா, அங்கே இருக்கக்கூடிய பட்டியல் சமூக மக்கள் அவ்வளோ இழிவாக பேசுகிறாரு. இசைக்கு ராஜான்னு ஒருத்தர் வந்து பேசுகிறாரு, நீங்கள்லாம் வந்து பண்ணை அடிமைகளாக வந்தவங்க, எங்களுக்கு வேலை செய்ய வந்தவங்க, நீங்கள்லாம் ப தலித் பயங்கரவாதிகள்னு பேசுகிறாங்க. அப்போ அப்படிப்பட்ட ஒரு சாதியவாதி மேலே இந்த கவர்மெண்ட்டில் ஆக்ஷன் எடுக்க முடியுமா? எடுக்க முடியாது. ஏன்னா வந்து ஓட்டு போயிடும், எலெக்ஷன் வேறு கிட்ட வருது, ஏன் நம்ம ஒரு சாதியை பகச்சுக்கணும், அமைச்சர் மூர்த்திலாம் கோச்சிப்பார் அப்படின்றதுக்காக கவர்மெண்ட் வந்து சும்மா இருக்குது. இப்போ திராவிட மாடல்ன்றது உண்மையான ஒரு மாடலாக இருந்தால் நீ ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு அரணா நிற்கணும், அந்த மக்களுடைய குரலாக இருக்கணும். அப்படிலாம் இருக்க மாட்டேன் நான் எல்லாருக்கும் இருக்கணும்னா முதல் எல்லாருக்கும் அப்படின்றதே வந்து முதல் எல்லாருக்கும் எல்லாம்னு சொல்கிறார் இல்லையா? எல்லாருக்கும் எல்லாரும் வந்து கவின்லாம் வரலையா? எல்லாருக்கும் எல்லாம் வந்து வேங்கவயல் மக்கள்லாம் வரலையா? எல்லாருக்கும் எல்லாம்னா யாருன்னா அவருக்கு அவங்க குடும்பத்துக்கு. அவர் வந்து ஒரு சிறந்த ஒரு தகப்பன், அந்த பட்டம் வேணும் நம்ம கொடுக்கலாம்.
அந்த வேங்கைவயல் பற்றி பேசுனீங்க. அதே போல் மதுரையில் ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அதுவும் குறிப்பாக பட்டியலின மக்கள் வசிக்கிற பகுதியில் தான் இந்த சம்பவம் தொடர்ந்து நடக்குது. அதுக்கான காரணம் என்ன நினைக்கிறீங்க? அது ஏன் மற்ற சமூகத்தினர் வசிக்கிற பகுதியில் நடக்கலை, குறிப்பாக பட்டியலின மக்கள் வசிக்கிற பகுதியில் மட்டும் நடக்கிறது?
அந் நான் தான் சொல்கிறேன், இந்த கவர்மெண்ட்ன்றது ஒரு ஆதிக்க சாதிகள் சப்போர்ட்டான ஒரு கவர்மெண்ட்டு. இவங்களால வந்து ஆதிக்க சாதிகள் மேலே பார்த்தீங்கன்னா ஒரு நடவடிக்கை வந்து எடுக்க முடியாது. இப்போ நீங்கள் சொல்லக்கூடிய நிகழ்வு முதலமைச்சர் தெரிஞ்சிருக்காதா? எல்லாரும் தெரிஞ்சிருக்காதா? ஏன் அண்ணன் உதயநிதி போக சொல்கிறது அங்கே கிளம்பி போய் நிற்க சொன்ன மக்களுக்கு நிற்கிறதுக்கு போக மாட்டாங்க, அதெல்லாம் போகவே மாட்டாங்க. நான் தான் சொல்கிறேன்ல, இவங்க வந்து ஒரு ஏமாற்று வேலை பண்ணுறாங்க. அந்த ஏமாற்று வேலைக்கு விசிகா போன்றவர்கள் வந்து கூட துணைக்கு வச்சிடுறாங்க. அவங்க சனாதனத்தை ஒழிக்கணும், ஆர்எஸ்எஸ் ஒழிக்கணும், அதனால திமுக கூட இருக்கணும்னு சொல்லிட்டு அங்கே போய் இருக்கிறாங்க. ஆனால் இங்கே நடக்கக்கூடிய பட்டியலின சமூக மக்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய கொடுமைகளை வந்து தட்டி கேட்கறதுக்கு யாரும் இல்லை. அப்படி யாருன்னா ஒருத்தவங்க வந்து இங்கே நடக்குதுன்னு சொன்னால் அப்படி கேட்குறவங்கன்னா சங்கியா இருப்பான், இல்லை ஆர்எஸ்எஸ் உடைய கைக்கூலியா இருப்பான் சொல்லிட்டு முத்திரை குத்துவாங்க. அப்போ யார் வந்து கேட்பாங்க? இந்த பிஜேபி ஆர்எஸ்எஸ் சொல்லிட்டு ஒரு உருட்டு வச்சிருக்காங்க இல்லையா, அதை வச்சு இத்தனை வருஷமா ஜெயிச்சிருந்தாங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டில் பிஜேபி வந்து நீங்கள் ஒத்துக்கலனாலும் ஒத்துக்காட்டிலும் அண்ணாமலை வருகைக்கு பிறகு தமிழ்நாட்டில் பிஜேபி வளர்ந்துருக்கு. காங்கிரஸை விட பிஜேபிக்கு அதிகமான ஓட்டு இருக்கு.
ம்.
அப்போ அவங்க கூட்டணி சேர்றாங்கன்னா அவங்களுடைய நோக்கன்றது தேர்தலை வெற்றி பெறணுன்றதுக்காக. அப்போ அடிப்படையில் அவங்க ஸ்ட்ராங் ஆகிட்டாங்க. ஈவன் அந்த கூட்டணிக்கு வந்து இன்னைக்கு பாமக வரப்போது கிட்டத்தட்ட விஜய் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குன்னு சொல்லப்படுது. விஜய் அதிமுக சேர்ந்தா திமுக வாஷ விட்டு திமுகவால் எதிர்கட்சியை கூட வர முடியாது. இதுதான் நிலை. அதனால திமுகவுக்கு வந்து இன்னைக்கு ஒரு புலி கரைச்சிட்டு இருக்கு.
மற்ற சமூக ஓட்டை தக்க வைத்துக்காக திமுக வந்து பட்டியலின மக்களை வஞ்சிக்கிறதா?
பட்டியலின மக்களை திமுக எந்த காலத்தில் வாழ வச்சிருக்கு இப்போ வஞ்சிக்கிறதுக்கு?
ம்.
இந்த நான் தான் சொல்றேன், இந்த கவர்மெண்ட் அப்படின்றதே பார்த்தீங்கன்னா ஒரு caste Hindu government.
ம்.
I mean எப்படி சொல்றதுன்னா ஒரு ஆதிக்க இந்து சாதிகள் சொல்லுவாங்க.
ம்.
அதாவது இந்துக்கள் மீன்ஸ் அம்பேத்கருடைய வேர்ட்ஸ்ல நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இந்து சமூகம், இந்து சமூகம் அல்லாத தலித் சமூகம், ரெண்டு சமூகம் இருக்குது.
ம். ம். ம்.
இந்த கவர்மெண்ட்ன்றது ஒரு ஆதிக்க இந்துக்களுக்கான ஒரு கவர்மெண்ட். இது நீங்கள் சாதாரணமாக ஒரு இடைநிலை சாதியில் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு கவ ஃபேவரான ஒரு கவர்மெண்ட் கூட கிடையாது. இப்போ ஒரு மீனவர்களுக்கோ ஒரு பறையர்களுக்கோ மற்ற இருக்கக்கூடிய மற்ற சமூகங்களுக்கோ கூட ஃபேவரான கவர்மெண்ட். Not only நான் என்ன சொல்கிறேன்னா இது வந்து எஸ்சி எஸ்டிக்கு மட்டும் எதிரான கவர்மெண்ட்லாம் சொல்லல.
ம். ம்.
யாரெல்லாம் விளிம்புநிலை சமூகமோ, யாரெல்லாம் இங்கே வந்து ஒடுக்கப்பட்ட சமூகமாக இருக்காங்களோ அந்த சமூகங்கள் எல்லோருக்கும் எதிரான ஒரு கவர்மெண்ட் தான் திராவிட மாடல் கவர்மெண்ட்டு.
ம். அதே போல் திமுக தரப்புலேருந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த நாற்பத்தி ஒரு பேர் கரூர் சமூகத்தை நாற்பத்தி ஒரு பேர் இருந்தாங்களே, அதை வச்சு நீங்கள் அரசியல் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
நாற்பத்தோரு பேர் இறந்து அரசியல் பண்ணதான் செய்வாங்க.
ம்.
ஏன்னா அரசியல் பண்ணாமல் அவியலா பண்ணுவாங்கன்னு கேட்டவர் யாரான்னா இதே இருக்கக்கூடிய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் தான்.
ம். ம். ம்.
அப்போ அரசியல் பண்ணதான் செய்வாங்க.
ம்.
அதாவது பாதிக்கப்பட்ட நேரத்தில் அந்த மக்களுடைய துயரில் பங்கேற்கிறோம்.
ம். ம்.
அன்னைக்கு யாரும் அரசியல் பண்ணுங்கன்னு சொல்லலை. ஆனால் நாற்பத்தேழு உயிரிழப்பில் வந்து அரசியலே இல்லைன்னு சொன்னால் அது கண்மூடித்தனம்.
ம்.
அரசியல் பண்ணதான் செய்வாங்க.
ம்.
அதுக்கு தான் எதிர்கட்சிகள் இருக்குது. அதுக்கு நீங்கள் பதில் சொல்ல வேண்டிய பொறுப்பு வந்து ஆளுங்கட்சியான திமுக வந்து இருக்குது.
ம். ம்.
அரசியல் பண்ணாதான் செய்வாங்க.
குமாரபாளையத்தில் இபிஎஸ் பிரச்சாரத்தில் பேசும்போது அங்கே கூட்டத்தில் தவெக கொடி பறந்தது. அதை பார்த்து இபிஎஸ் என்ன சொல்கிறாருன்னா, அங்கே பாரு கொடி பறக்குதா, பிள்ளையார் சொல்லி போட்டாச்சு அப்படின்ட்டு சொல்கிறாரு. அதை ஏதோ மறைமுகமாக சொல்கிறாரு.
அவர் தமிழக வெற்றி கழகத்தை கூட்டணிக்கு அழைக்கிறாரு.
ம். ம்.
விஜய் தான் கூட இருந்தால் தான் வெற்றி பெறலாம் நம்புறாரு.
ம்.
விஜய் அதிமுக கூட சேர்ந்தா திமுக தோற்று தான் போகும், அதிமுகனே வெற்றி தான் பெறும்.
ம். ம்.
ஏன்னா விஜய் அவர்களுக்கு ஒரு குறிப்பிட்ட சதவீத வாக்கு இருக்குன்றதை நம்ம ஒத்துக்கிட்டு தான் ஆகணும்.
ம். ம்.
அது நிரூபிக்கப்படாத வாக்காக இருந்தாலுமே கூட ஒரு கணிசமான வாக்குன்றது விஜய்க்கு வந்து இருந்துட்டு தான் இருக்குது.
ம்.
அப்போ ஆல்ரெடி அதிமுக கிட்ட ஒரு ப்ரூவ் பண்ணப்பட்ட வாக்கு, எதிர்கட்சி பாஜக கிட்ட ஒரு வாக்கு வங்கி இருக்கு.
ம்.
பாமக நிச்சயமா உள்ள வந்துருவாங்க, பாமக கிட்ட இதர வாக்கு வங்கி இருக்கு.
ம்.
அப்போ இன்னும் வெற்றி பெறுவதற்கு தேவையான அந்த வாக்கு வங்கி விஜய் நிச்சயமா தருவார்.
ம்.
இப்போ விஜய் போன்ற நபர்கள் வருவதனால அந்த கூட்டணிக்கு வந்து உறுதித்தன்மை இன்னும் அதிகமாகும்.
ம். ம்.
விஜய்லாம் உள்ள வந்தார்னா திமுக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எலெக்ஷன்ல வராதுன்றதை நம்ம முடிவு பண்ணிடலாம்.
ம். பாஜக தான் கொள்கை எதிரின்னு விஜய் சொல்கிறாரு. அப்படி இருக்கும்போது அந்த கூட்டணியில் விஜய் எப்படி கூட்டணி வைப்பார்? அது மட்டும் இல்லாமல் பாஜக கைட்டி விட்டு அதிமுகவும் தவெக கூட்டணி வாய்ப்பு இருக்கா?
இல்லை அப்படிலாம் கழட்டிலாம் விட மாட்டாங்க.
ம்.
விஜய் வந்து இது அவருக்கு சரியான ஒரு நேரம். ஏண்டானா வந்து அவர் யாரும் மற்ற ஒரு நபராக நிற்கிறார். எல்லா பக்கமும் அவருக்கு வந்து கல்லடி தான் படுது. எல்லாருமே எல்லா விமர்சனங்களையும் பார்த்தீங்கன்னா அவர் சந்திச்சு தான் ஆகணும். அப்போ தனக்கான ஆதரவு யார் நிற்றா? இன்னைக்கு பாஜகவும் அதிமுக நிற்குது. அப்போ அந்த இடத்துல வந்து போகிறது ஒன்றும் அவர் வந்து நிலைப்பாடு வந்து அதை நம்ம விமர்சனம் பண்ணலாம். நீங்கள் கொள்கை எதிரி சொல்லிட்டீங்க, அப்புறம் எப்படிங்க போய் சேர்றீங்கன்னா, அவர் வந்து பி பிஜேபி தலைமையிலான இடத்துக்கு போல அதிமுக தலைமையிலான இடத்துக்கு தான் போறாரு. ஸோ அரசியலில் இந்த கொள்கை எதிரி, கோட்பாடு எதிரி இதெல்லாம் வந்து கூட்டணிக்கு வேலைக்கு ஆகாது. எடப்பாடி பழனிசாமியாலும் அண்ணாமலையும் பேசாத பேச்சா ரெண்டு பேரும் இந்த கட்சி தலைவர்களையும் சேர்த்து திட்டினாங்க இல்லையா, அவங்களும் சேர்ந்துட்டாங்க இல்லையா?
ம்.
அப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு அதெல்லாம் நிற்காது. எங்கள் தலைவர் ஜெயிக்கணும், அதிமுக என்கின்ற தீய சக்தி வீட்டுக்கு அனுப்பணும், அதனால் அங்கே கூட்டணி போயிட்டுன்னு சொன்னால் நிச்சயம் மக்கள் ஏற்றுப்பாங்க. ரெண்டாவது, விஜய் அவர்கள் அதிமுகவோடு போகிறதுனால விஜயுடைய வாக்கு வங்கியெல்லாம் பாதிக்காது. ஏன்னா கிட்டத்தட்ட அந்த ஒரு மைண்ட் செட் எல்லாருக்குமே கொண்டு வந்துட்டாங்க, விஜயும் அதிமுகவும் சேர போகிறாங்கன்ற மைண்ட் செட்டு. அப்போ அது வந்து கண்டிப்பாக கூட்டணி போனால் அது பெரிய விஜய்க்கு நஷ்டமெல்லாம் ஆகாது. நீங்கள் சொல்கிற மாதிரி கொள்கை கிள்கை அதெல்லாம் வந்து தேர்தலில் வேலைக்கு ஆகாது.
அதே போல் அந்த கரூர் சம்பவத்தில் தொடர்ந்து விஜய்க்கு வந்து பாஜகவும் சரி அதிமுகவும் சரி தொடர்ந்து ஆதரவு தராங்க. மறைமுகமாக விஜய் வந்து கூட்டணி கலைக்கிறாங்களோ?
மறைமுகமாக இல்லை, நேரடியாக தான் அழைக்கிறாங்க விஜய்.
அதிமுக ம் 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 அதிமுகவும் பாஜகவும் விஜய் விஜய்ன்றாங்க.
நான் தான் சொல்கிறேன், விஜய் இவருடைய வருகையை அதிமுகவும் பாஜகவும் விரும்புகிறது.
அப்போ அதிமுக பாஜக விட விஜய் மாபெரும் சக்தின்னு நினைக்கிறீங்களா?
விஜய் மாபெரும் சக்தின்றது வாக்கு வங்கியில் கிடையாது.
சக்தியாக கருதப்படுவாரா?
அந்த அணியினுடைய முதலமைச்சர் வேட்பாளர் எடப்பாடி பழனிசாமி தான். எடப்பாடி பழனிசாமியுடைய தலைமையை ஏற்றுக்கிட்டு தான் விஜய் வர முடியும். விஜய் வந்தோன்னு விஜய் தூக்கி முதலமைச்சர் வேட்பாளர் சொல்லிட்டு கொடுத்துட மாட்டாங்க. ஏன்னா அவர் ப்ரூஃப் பண்ணாத ஒரு நபர்.
ம்
அப்படி ஒன்றும் அதிமுகவோட செல்வாக்கான கட்சி ஒன்றும் தமிழக வெற்றி கழகம் கிடையாது, நிரூபிக்கப்படல. கிட்டத்தட்ட அவங்க அந்த கூட்டணிக்கு வந்து பலம் தான் சேரும். எதிர் அங்கே முதலமைச்சர் வேட்பாளர் எடப்பாடி பழனிசாமி தான். அதெல்லாம் விட்டு கொடுக்க மாட்டாங்க. அதெல்லாம் வந்து ஏற்றுட்டு தான் விஜய் வந்தாகணும், வேறு வழியில். விஜய்க்குமே ஒரு வழி இல்லை. தனியாக என்ன பண்ண போறீங்க? ஒன்றும் பண்ண போகிறது இல்லை. எங்கன்னா ஓட்டு பிரிப்பீங்க, ஓட்டு பிரித்து திமுக சாதகமாக்கி கொடுப்பீங்க, அதுதான் பண்ணுவீங்க.
அதே போல் தாவாக்கே தரப்புல என்ன சொல்கிறாங்கன்னா, விஜயை தலைவராக முதலமைச்சர் வேட்பாளர் ஏற்றுக்கிறவங்க என் கூட்டணிக்கு வரலாம்னு சொல்லும்போது அவர் எப்படி இறங்கி போவார்?
விஜய் எல்லாம் முதலமைச்சர் வேட்பாளர், விஜய் எல்லாம் வந்து யாரும் முதலமைச்சர் வேட்பாளரை ஏற்றுக்க மாட்டாங்க, சரிங்களா?
ம் ம்
இப்போ அண்ணன் சீமானும் விஜயும் சேர்றாங்க, உதாரணத்தை வச்சுக்கலாம். ஏற்கனவே அங்கே வந்து திராவிடம் தமிழ் தேசியம் ரெண்டு கண்ணு சொல்லிட்டு அங்கே வந்து கொள்கை கோட்பாடு முரண் போயினுக்குதுங்க.
ம்
ஒரு உதாரணத்துக்கு வச்சா கூட அண்ணன் சீமானுடைய தலைமையை தான் விஜய் ஏற்கணும்.
ம் ம்
விஜயுடைய தலைமை அண்ணன் சீமான் ஏற்க மாட்டார். ஏன்டான்னா உங்களை விட அரசியலில் மூத்தவர், உங்களை விட அங்கீகரிக்கப்பட்ட கட்சியை வைத்திருக்கக்கூடிய ஒரு நபர். நீங்கள் நீங்கள் என்னதான் வந்து வரும்போதெல்லாம் ஆயிரக்கணக்கான பேர் வராங்க, லட்சக்கணக்கான பேர் வராங்கன்னா கூட உங்களை நாம் தமிழர் முதலமைச்சர் வேட்பாளர் ஏற்காது. அப்போ சீமானண்ணன் ஏற்க மாட்டாரா, எடப்பாடி பழனிசாமி மட்டும் ஏற்றுவாரா, இல்லை பாஜக மட்டும் ஏற்றுருமா?
ம்
அப்படிலாம் கிடையாது. நீங்கள் அவங்க தலைமை ஏற்றுக்கிட்டு போகணும். நீங்கள் ஜெயிக்கணும் அப்படின்னா, திமுக ஆட்சியிலிருந்து வீழ்த்தணும் அப்படின்னா எடப்பாடி பழனிசாமியோட தலைமை விஜய் வந்து ஏற்றுக்க வேண்டிய கட்டாயம் ஏற்படும் இருக்கு.
அதே போல் விஜய் எல்லா பிரச்சாரத்திலும் பார்த்தீங்கன்னா டிவிகேக்கும் டிஎம்கேக்கும் தான் போட்டி அப்படின்னு எல்லா பிரச்சாரமும் சொல்றாரு. எங்கேயுமே ஏடிஎம்கேக்கும் டிவிகே டிஎம்கே மூணு மும்முனை போட்டின்னு எங்கேயுமே சொல்ல. அப்படி இருக்கும் பட்சத்தில் அவர் வந்து அதிகமாக அதிமுக பற்றி பேச மாட்டார். ஆனால் அதிமுக சைட்லேருந்து தான் தொடர்ந்து விஜய்க்கு ஆதரவு தெரிவிக்கிறாங்க. தொடர்ந்து இபிஎஸ் கூட்டத்தில் டிவிகேவுடைய கொடியெல்லாம் காட்டுறாங்க.
விஜய் வந்து அதிமுக எதிர்த்து வேண்டிய பே கட்டாயம் பேச வேண்டிய கட்டாயம் இந்த எலெக்ஷனில் கிடையாது.
ம் ம்
அதிமுக ஆட்சியில் இருக்குது, அதிமுக ஏன் எதிர்த்து பேசணும்? அதிமுக எதிர்த்து பேச வேண்டிய தேவை இப்போ கிடையாது. திமுகவை தான் எதிர்த்து பேச முடியும். அவர் திமுக தான் எதிர்க்காரு. ஏன்னா வந்து தான் தான் பிரைமரி ஃபோர்ஸ்ன்றாரு, நான் தான் முதன்மை சக்தின்றாரு.
அப்படி வரக்கூடிய நபர் வந்து தன்னை தான் முதலமைச்சர் வேட்பாளராக முன்னிலைப்படுத்துவார், எனக்கு போட்டி தான் சொல்லுவார்.
ம்.
அது விஜயுடைய தேர்தல் யுக்தி, அப்படி தான் பேசுவாங்க.
ம்.
இல்லை நான் வந்து கிடையாது, நம்ம கூட்டணி சேர்ந்துலாம் அப்படின்னா யாரும் பேச மாட்டாங்க.
ம்.